Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று அலுவலக வேலைகள் திருப்திகரமாக முடியும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று புதிய மனிதர்களின் சந்திப்பு வாழ்க்கையில் உயர்வை தரும். கடகராசி நேயர்களுக்கு இன்று கனவுகள் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று உங்களினுடைய நண்பர்கள் மூலமாகவோ உறவினர்கள் மூலமாகவோ சில சர்ச்சைகள் வந்து போகும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று பல நாட்களுக்கு பிறகு பார்க்கக்கூடிய நண்பர்களோ உறவினர்களோ உதவி புரிவார்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று அலுவலக வேலைகள் திருப்திகரமாக அமையும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு வீடு தேடக்கூடிய படலங்களோ அல்லது வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ மனக்குழப்பங்களோ மாறும். கும்பராசி நேயர்களுக்கு எதிர்கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களும் இன்று உங்களுக்கு நன்மையை தரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று எதிர்பாராத பணவரவு திருப்தியை அளிக்கும்.